ஓம் சரவணபவாய நமஹா. உலகத்தை வலம் வருவதற்காக பிரணவத்தை மயிலாக்கி பிரணவ மயிலோடு உலகத்தை வலம் வந்தாராம் நம்ம முருகப்பெருமான். அதுக்கு மந்திர மயில் என்று சொல்லப்படும். சூரனை சம்ஹாரம் செய்ய புறப்படும் போது தேவேந்திரன் மயிலாக இருந்து முருகப்பெருமானை சுமந்தான். அதுக்கு தேவ மயில் என்று சொல்லப்படும். அசுரனை சம்ஹாரம் பண்ணிய பிறகு சூரன் சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகப்பெருமானை தாங்கி கொண்டானா. அந்த மயிலுக்கு அசுர மயில் என்று சொல்லப்படும். ஆக மொத்தம் மூன்று மயிலோடுமே மீதி ஏறி நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமான் உலகத்தை வலம் வந்தாராம். அதே மாதிரி நம்முடைய மனதை நம்ம முருகப்பெருமான் ஏறுவதற்கு தகுதியான மயிலாக மாற்றிக்கொண்டால் நம் மனத்தின் மீது அவன் எழுந்தருளி அருள் புரிவான். நீ ஏறுவதற்கு தகுதியான மயிலாக என் மனதை மாற்றிக்கொள் முருகா என்று நம்ம அருணகிரிநாதர் விண்ணப்பம் போட்டதாகவும் சொல்லப்படுது. அப்பன் முருகன் எல்லாருடைய மனதில் எழுந்தருளி எல்லாரையும் அருள் புரியணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.